விட்டு இந்த ஊருக்காக சேவை செய்ய தயாராக இருக்கின்ற இந்த சகோதரர்களை விட, இந்த சகோதரர்களின் தியாகத்தை விட உங்களுக்கு 5 வருடம் இந்த ஊரை ஆண்டுவிட்டு எந்த முகத்தோடு வந்து இங்கே போஸ்டர் எடுத்து ஊழலற்ற தலைமைத்துவம், ஆளுமை மிக்க தலைமைத்துவம் என்று சொல்லிக் கொண்டு உங்களிடம் வந்து மீண்டும் வாக்கு கேட்கின்ற இந்த வக்கற்றவர்களிடம் நீங்கள் உங்களது வாக்குகளை பறிகொடுத்து விடாதீர்கள் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சகோதரர்களே, தயவு செய்து நீங்கள் கண்கள் திறக்க வேண்டும். தயவு செய்து நடக்கின்ற விடயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு முறை நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்கள் மகனுக்கு மாப்பிள்ளை இருக்கின்ற போது எத்தனை பேரை விசாரிக்கிறீர்கள்? உங்கள் மகனுக்கு பெண் எடுக்கின்ற போது நீங்கள் எத்தனை பேரை விசாரிக்கின்றீர்கள்? ஒரு பாலர் பாடசாலையில் பிள்ளையை சேர்க்கின்ற போது நீங்கள் எத்தனை முறை விசாரிக்கின்றீர்கள்? நமக்கு தேவையான ஒரு தலைவனை தெரிவு போது, நமது தீர்மானத்தை எடுக்கின்றவனை தெரிவு செய்கின்ற போது, நமது சமூகத்தின் மானத்தை ஏனைய இடங்களிலே கப்பலேற்றுகின்றவனை தெரிவு செய்ய போகிறீர்களா? அல்லது நமது சன்மானத்துக்காக தலை நிமிர்ந்து உயிரை கொடுக்க தயாராக இருக்கின்ற தலைவர்களை நீங்கள் தெரிவு செய்ய போகிறீர்களா என்று மீண்டும் மீண்டும் உங்களிடம் கேட்டு நான் இன்ஷா அல்லாஹ் இந்த நகரசபை 18ஆம் தேதி நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் பெரும்பான்மையான வெற்றியை பெறுகின்ற பொழுது நாம் அத்தனை பேரும் வீணான பட்டாசுகளை கொளுத்தியோ அல்லது இந்த வீதி வீதியாக ஊர்வலம் சென்று மக்களின் நிம்மதியை கெடுத்தோ அல்லது வீணான ஆர்ப்பாட்டங்களையோ போஸ்டர்களையோ ஒட்டியோ அல்லாமல் அல்லாஹ்வுக்கு சஜிதா சுக்குர் செய்து இந்த பள்ளி வாயில்களிலே நாங்கள் சுஜூது செய்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக நீங்களும் தயாராக இருங்கள், நாங்களும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கும் நன்றி கூறி எனது உரையை செய்யமடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்வுகள் www.pmgg.org என்னும் இணையதளத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். அடுத்ததாக நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் சூரா சபை உறுப்பினர் பொறியியலாளர் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களை உரையாற்ற வருமாறு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
Kattankudy நகரசபைக்கான தேர்தல் தொடர்பாக நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற இரண்டாவது மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ஆசிரியர் சூராசபை உறுப்பினர் அமீர் அலி ஆசிரியர் அவர்களே, இங்கு மேடையிலே வீற்றிருக்கின்ற நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் ஷூரா சபை தலைவர், முன்னாள் நகரசபை எதிர்க்கட்சி தலைவர் சகோதரர் அல்ஹாஜ் ஹாரூன் அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற ஷூரா சபை உறுப்பினர்களான அஷேக் ஏஎல்எம் சபீல் நலிமி அவர்களே, எனது மதிப்புக்குரிய நண்பரும் டாக்டருமான டாக்டர் ரிஃபாஸ் அவர்களே, எனக்கு பின்னர் உரையாற்றுவதற்காக இங்கே காத்திருக்கின்ற அஷேக் MBM Firdaus Nalimi அவர்களே, மேடையை அமர்ந்திருக்கின்ற சூராசபை உறுப்பினர் சகோதரர் ஜனூப் அவர்களே, ஆசிரியர் மத்திய மகாவித்யாலய உதவி அதிபர் ஃபிர்தௌஸ் ஆசிரியர் அவர்களே, கணக்காளர் ஜுஹைர் அவர்களே, மற்றும் எங்களது முன்மாதிரியான அரசியல் வேலை திட்டங்களாலும் சமூக நலன் சார்ந்த நேர்மையான அரசியல் நடவடிக்கைகளாலும் கவரப்பட்டு எங்களோடு இணைந்து இம்முறை நகரசபை தேர்தலில் இந்த சமூகத்தில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தனது சக்திக்கும் வயதுக்கும் மிஞ்சிய வகையில் மிகுந்த சிரமத்தோடு எங்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருந்து பல ஆலோசனைகளையும் சொல்லி வருகின்ற முன்னாள் பிரதேச சபை தவிசாளர் ஜாயிராஸ் காசிம் அவர்களே மற்றும் மரியம் பள்ளி தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வினை மிகுந்த ஆர்வத்தோடு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இங்கே முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களையும் சிந்தனைகளையும் செவியேற்றுக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, தொழில் நிறுவனங்களை அமர்ந்து கொண்டும் இந்த பேச்சுக்களுக்கு காது கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, வீடுகளிலே அமர்ந்து இந்த உரைகளுக்கு ஆர்வத்தோடு காது கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு 4.5 வருடங்களுக்கு முன்னால் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இது போன்றதொரு நகரசபை தேர்தலிலே களமிறங்கிய போது இந்த அமைப்பு தொடர்பான பல்வேறு பார்வைகள், நம்பிக்கை இனங்கள், கூடவே எதிர்பார்ப்புகளும் இருந்தன. குறிப்பாக நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்துடைய வேலை திட்டங்கள் அல்லது கொள்கை நிலைப்பாடுகள் தொடர்பான நம்பிக்கை இனம் எவை சார்ந்தது என்றால், காலங்காலமாக நம் மத்தியிலே நடந்து வருகின்ற அரசியலுக்கு மத்தியில் இவர்கள் முன்வைத்திருக்கின்ற நேர்மையும் நார்கையும் கலந்த ஒரு அரசியல் வேலை திட்டம் என்பது சாத்தியம்தானா என்ற நம்பிக்கை இனம் மக்கள் மத்தியிலே இருந்தது. இது வெற்றி பெறுமா? இதனை மக்கள் அங்கீகரிக்க தொடங்குவார்களா? பாரம்பரியமாக அரசியலினை தொழிலாகவும் பிழைப்பாகவும் செய்து வருகின்ற பல்வேறு அரசியல் மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள், தரகர்களுக்கு மத்தியில் இந்த இயக்கத்தை சார்ந்த சகோதரர்கள் தன்னம் தனியே நின்று, சாதாரண மனிதர்களாக நின்று எப்படி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்கப் போகிறார்கள் என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்கள் பொதுமக்கள் மத்தியிலே இருந்தன. நம்பிக்கை இனங்கள் இருந்தன. ஏன் இந்த நம்பிக்கை இனங்கள் இருந்ததென்றால், கலந்த பல தசாப்தங்களாக நம் முன்னே அரசியல் பேசிக்கொண்டு வந்தவர்கள் உண்மையாளர்களாக இருக்கவில்லை. மக்களுக்கு அளிக்கின்ற வாக்குறுதிகளை இதய சுத்தியுடன் அளிக்கவில்லை. மக்கள் வாக்குகள் மூலமாக கிடைக்கின்ற பதவிகளையும் அதிகாரங்களையும் மக்களுடைய அமானிதமாக கருதி நடந்து கொள்ளவில்லை. அதையும் தாண்டி மக்களின் நலன்களினை கால்களிலே போட்டு மிதித்துவிட்டு தங்களது சொத்து சேர்ப்புகளுக்காகவும் பதவிகளை பலமாக தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மேற்கொண்ட அத்தனை அநியாயங்களையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். அதற்கும் அப்பால் பள்ளிவாயலிலே மிகுந்த இறையச்சத்தோடு, மிகுந்த சமூக உணர்வோடு மக்கள் எதிர்பார்த்த சமூக ஒற்றுமையை இந்த மாவட்டத்திலே கட்டியெழுப்புவதற்காக 89ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலின் போது மேற்கொள்ளப்பட்ட சத்தியம் அற்பத்தனமான ஒரு காரணத்துக்காக பாராளுமன்ற பதவி 2 வருடங்களிலே சத்திய வாக்கு உறுதியளிக்கப்பட்டபடி இன்னும் ஒரு சகோதரனுக்கு கையளிக்கப்பட்டால் தன்னுடைய தொழிலில் கிடைக்கின்ற பென்ஷன் இல்லாமல் போய்விடும் என்கின்ற ஒரு அற்பத்தனமான காரணத்துக்காக இறையில்லத்திலே மேற்கொள்ளப்பட்ட சத்தியம் காலிலே போட்டு மிதிக்கப்பட்டு அந்த பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓட்டமாவடி என்றும் ஏறாவூர் என்றும் Kattankudy என்றும் மிக மோசமான பிரதேசவாதத்தை கக்கி பற்ற வைத்து இந்த சமூகத்தை பாழ்படுத்திய வரலாறுகளையும் கண்டிருக்கிறோம். இந்த வரலாறுகளை எல்லாம் கண்ட நாம் தான் ஒரு 4.5 வருடங்களுக்கு முன்னால் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இங்கே சமூகத்தின் முன்னே வந்து அரசியலினை நேர்மையாக முன்னெடுக்க வேண்டும். அரசியல் களம் இந்த சமூகத்தில் கௌரவமான நேர்மையான சமூக ஆர்வம் கொண்ட அத்தனை தரப்பினரும் சுயமரியாதையுடனும் கௌரவமாகவும் பங்கேற்கக்கூடிய ஒரு களமாக மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியில் நாங்கள் இறங்கிய போதுதான் இதனை இந்த சமூகம் தனது கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் நம்பிக்கை இனமாக பார்த்தது. ஆனால் மாஷா அல்லாஹ், ஏப்ரல் 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தொடக்கி வைக்கப்பட்ட எங்களது அரசியல் நடவடிக்கைகள் அதே வருடம் ஒரு 2-3 மாதங்களில் நாம் மேற்கொண்ட பிரச்சாரம், நாம் மேற்கொண்ட பிரச்சாரங்களில் இருந்த ஒழுங்கு, அரசியல் களத்திலும் அடுத்த தரப்பு அரசியல் வாதிக்கு பின்னால் என்று வேலை செய்கின்ற ஒரு சகோதரனுடைய மானத்தையும் மரியாதையும் பாதுகாப்பதில் நாங்கள் காட்டிய அக்கறை, பொது சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்பதில் நாங்கள் காட்டிய ஆர்வம் என்ற பல விடயங்கள் காரணமாக பெரும் பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் போட்டி போட்ட அந்த பாராளுமன்ற அந்த தேர்தல் களத்திலே நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இரண்டாவது பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற ஒரு சக்தியாக மாறியது. இது உண்மையிலே முழு இலங்கை வரலாற்றை, அரசியல் வரலாற்றை தூக்கி பார்க்கின்ற போது நடந்த ஒரு அதிசயமான அரசியல் நிகழ்வாகவும் கொள்ள முடியும். ஒரு சாமானிய மனிதர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு அரசியல் இயக்கம், நேர்மையான நடவடிக்கைகள் மூலமாக முன்னெடுக்கப்படுகின்ற அரசியல் இயக்கம் அவ்வளவு தூரம் இலகுவாக ஒரு அரசியல் களத்திலே இடம் பிடித்து காலங்காலமாக அரசியல் செய்து வருகின்ற கட்சிகள் நபர்களுக்கெல்லாம் முன்னால் இரண்டாவது பெரும்பான்மையாக ஒரு தேர்தலிலே வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாமானியமான விடயம் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் அந்த வெற்றி என்பது நேர்மையாக நாங்கள் உழைத்த உழைப்புக்கும் உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் மேற்கொண்ட பிரார்த்தனைக்கும் கிடைத்த இறைவனுடைய பரிசு என்று சொல்லலாம். அந்த பின்னணியோடு தான் இப்போது மீண்டும் ஒரு அரசியல் களம், தேர்தல் களம் வந்திருக்கிறது. பொதுவாக தேர்தல் காலம் வந்துவிட்டால் மக்களுக்கு நம்ப முடியாத பொய்களை சொல்லுவதும், அச்சுறுத்தல்களை விடுவதும், அடாவடித்தனங்களை மேற்கொள்வதும் தான் பொதுவான அரசியல் வழிமுறை என்ற நிலைமைகளுக்கு மத்தியில் மீண்டும் இந்த தேர்தல் களத்திலும் அந்த விடயங்கள் தலைதூக்க தொடங்கி இருக்கின்றன. கடந்த முறை அந்த நகரசபை தேர்தலின் போது இந்த நகரசபைக்கு வந்து பொதுமக்களுடைய நலன்களை பாதுகாக்கப் போவதாக அறை கூறியவர்கள் வீதியிலே நடப்பட்டிருந்த நகரசபைக்கு சொந்தமான பொது சொத்துக்களில் நிர்மாணிக்கப்பட்ட வீதி பெயர் பலகைகளில் கூட பாதுகாக்க முடியாத கேவலமான பொறுப்பற்ற நிலையோடு அதிலே போஸ்டர் ஒட்டிவிட்டுத்தான், ஒவ்வொரு வீதி பெயர் பலகையிலும் போஸ்டர் ஒட்டிவிட்டுத்தான் இங்கே மக்கள் முன்னே வந்து எங்களுக்கு அதிகாரத்தை தாருங்கள் என்று கேட்ட மோசமான வரலாறுகளை நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அது இப்போதும் தொடங்கியிருக்கிறது. பைத்தியம் பிடித்தவர்கள் போல் போட்டி போட்டுக் கொண்டு போஸ்டர் ஒட்டுகின்ற கேவலமான, அடுத்தவனுடைய எந்த சொத்துக்கும் உரிமைக்கும் மதிப்பளிக்காத ஒரு அரசியல் கலாச்சாரத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். விருப்பு வாக்குகளுக்காக தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொண்டு ஆளுக்கால் சதி செய்து கொண்டு போலித்தனமான ஒற்றுமையை வெளியே காட்டிக்கொண்டு தலைமைத்துவத்தை, அதிகாரத்தை எங்களிடம் தாருங்கள் என்று மக்களை ஏமாற்ற முன் வந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றை நினைத்து பார்க்கக்கூடும். இந்த நகரசபையை நடத்துவது என்பது வெறுமனே ஒருவருடைய ஆளுமையில், ஒருவருடைய திறமையில் தங்கியிருக்கின்ற விடயம் கிடையாது. தலைமைத்துவம் என்பது இஸ்லாத்துடைய பார்வையிலும் சரி, சமூகவியல் பார்வையிலும் சரி, ஒரு கூட்டு பொறுப்பாகும். தலைமைத்துவம் என்பது ஒருமையா பன்மையா என்று கேட்டால் அது ஒரு பன்மைத்துவம் கொண்ட ஒரு பொருள். வார்த்தை மொழி இயலை பொறுத்த